மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 33. சதிகார அணியினர். ஆயத்து 1 முதல் 25 வரை. நபியே, அல்லாஹ்வையே அஞ்சுவீராக. நிராகரிப்பவர்களுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் கீழ்ப்படியாதீர். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிபவன், ஞானமிக்கவன். இன்னும் உன்னுடைய இறைவனிடமிருந்து உனக்கு அறிவிக்கப்படுவதையே நீ பின்பற்றுவாயாக. நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வையே நீ முற்றிலும் நம்புவாயாக. அல்லாஹ்வே பொறுப்பேற்க போதுமானவன். எந்த மனிதனுடைய அகத்திலும் அல்லாஹ் இரண்டு இருதயங்களை உண்டாக்கவில்லை. உங்கள் மனைவியரில் எவரையும் நீங்கள் என் தாயை போன்று என்று கூறுவதனால் அவர்களை உங்கள் தாயாக்கி விடமாட்டான். உங்களுடைய சுவீகார பிள்ளைகளை உங்களுடைய புதல்வர்களாக ஆக்கிவிட மாட்டான். இவை யாவும் உங்களுடைய வாய்களால் கூறித் திரிபவையே ஆகும். அல்லாஹ் உண்மையையே கூறுகின்றான். இன்னும் அவன் நேர் வழியையே காட்டுகின்றான். நீங்கள் அவர்களை அவர்களின் தந்தையர்களைச் சொல்லி அழையுங்கள். அதுவே அல்லாவிடம் நியாயமானதாகும். ஆனால் அவர்களுடைய தந்தையர்களை நீங்கள் அறியவில்லையானால் அவர்கள் உங்களுக்கு நேர் வழியில் சகோதரர்களாகவும் உங்களுடைய நண்பர்களாகவும் இருக்கின்றனர். இது பற்றி நீங்கள் தவறு செய்திருந்தால் உங்கள் மீது குற்றமில்லை. ஆனால் உங்களுடைய இருதயங்கள் வேண்டுமென்றே கூறினால் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையாளனாகவும் இருக்கின்றான். இந்த நபி நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவர்களை விட மேலானவராக இருக்கின்றார். இன்னும் அவருடைய மனைவியர் அவர்களுடைய தாய்மார்களாக இருக்கின்றனர். நம்பிக்கை கொண்டவர்களை விடவும் தங்கள் வாழும் இடங்களை துறந்தவர்களை விடவும் உறவினர்களில் சிலர் மற்றவரை விட நெருங்கியவர்களாவார்கள். இதுதான் அல்லாவின் வேதத்தில் உள்ளது. இன்னும் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு நன்மை செய்ய நாடினால் இது விதிக்கப்பட்டதாகும்.
நபிமார்களிடமும் உம்மிடமும் நூஹ், இப்ராஹிம், மூசா, மரியமுடைய குமாரர் ஈசா ஆகியோரிடமும் வாக்குறுதி வாங்கிய போது மிக்க உறுதியான வாக்குறுதியையே அவர்களிடம் நாம் வாங்கினோம். எனவே உண்மையாளர்களாகிய அவர்களின் உண்மையை பற்றி அல்லாஹ் கேட்பான். நிராகரிப்பவர்களுக்கு அல்லாஹ் நோவினை தரும் வேதனையை சித்தம் செய்திருக்கின்றான். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள். உங்களிடம் படைகள் வந்தபோது காற்றையும் நீங்கள் பார்க்கவியலா படைகளையும் அவர்கள் மீது நாம் ஏவினோம். மேலும் நீங்கள் செய்வதை அல்லாஹ் உற்று நோக்கியவனாகவே இருக்கின்றான். உங்களுக்கு மேலிருந்தும் உங்களுக்கு கீழிருந்தும் அவர்கள் உங்களிடம் வந்தபோது பார்வைகள் சாய்ந்து இருதயங்கள் தொண்டைகளை அடைத்து அல்லாஹ்வை பற்றி பலவாறான எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருந்த சமயம் நினைவு கூறுங்கள். அவ்விடத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு இன்னும் கடுமையான அதிர்ச்சியினால் அதிர்ச்சிக்கப்பட்டனர். மேலும் நயவஞ்சகர்களும் எவர்களின் இருதயங்களில் நோய் இருக்கிறதோ அவர்களும் அல்லாவும் அவனுடைய தூதரும் நமக்கு ஏமாற்றத்தை தவிர எதையும் வாக்களிக்கவில்லை என்று கூறிய சமயத்தை நினைவு கூறுங்கள். மேலும் அவர்களில் ஒரு கூட்டத்தார், யஸ்ரிப் வாசிகளே, உங்களால் உறுதியாக நிற்க முடியாது, ஆதலால் நீங்கள் திரும்பிச் சென்று விடுங்கள் என்று கூறிய போது அவர்களில் ஒரு பிரிவினர், நிச்சயமாக எங்களுடைய வீடுகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றன என்று அவை பாதுகாப்பற்ற நிலையில் இல்லாத நிலையிலும் கூறி நபியிடம் அனுமதி கோரினர். இவர்கள் ஓடி விடுவதைத் தவிர நாடவில்லை. அதன் பல பாகங்களிலிருந்தும் அவர்கள் மீது படைகள் புகுத்தப்பட்டு குழப்பம் செய்யும்படி அவர்களிடம் கேட்கப்பட்டிருக்குமேயானால் நிச்சயமாக அவர்கள் செய்திருப்பார்கள். அதை சிறிது நேரமே தவிர தாமதப்படுத்த மாட்டார்கள். எனினும் அவர்கள் புறங்காட்டி ஓடுவதில்லை என்று அல்லாவிடத்தில் இதற்கு முன்னர் நிச்சயமாக வாக்குறுதி செய்திருந்தார்கள். ஆகவே அல்லாவிடம் செய்த வாக்குறுதி பற்றி கேட்கப்படும்.
மரணத்தை விட்டோ அல்லது கொல்லப்படுவதை விட்டோ நீங்கள் விரண்டு ஓடுவீர்களாயின் அவ்வாறு விரண்டு ஓடுவது உங்களுக்கு யாதொரு பலனும் அளிக்காது. அது சமயம் வெகு சொற்பமே அன்றி சுகம் அனுபவிக்க மாட்டீர்கள் என்று நீர் கூறுவீராக. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு துன்பத்தை நாடினால் அவனிடமிருந்து உங்களை பாதுகாப்பவர் யார்? அல்லது அவன் உங்களுக்கு அருளை நாடினால் அல்லாவையன்றி பாதுகாவலனாகவும் உதவியாளனாகவும் அவர்களை காண மாட்டார்கள் என்று நீர் கூறுவீராக. உங்களில் தடை செய்வோரையும் தம் சகோதரர்களை நோக்கி நம்மிடம் வந்துவிடுங்கள் என்று கூறுபவர்களையும் திட்டமாக அல்லாஹ் அறிந்தே இருக்கின்றான். அன்றியும் அவர்கள் சொற்பமாகவே போர் புரிய வருகிறார்கள். உங்கள் மீது உலோபத்தனத்தை கையாளுகின்றனர். ஆனால் பயம் ஏற்படும் சமயத்தில் மரணத் தருவாயில் மயங்கி கிடப்பவர் போல் அவர்களுடைய கண்கள் சுழன்று சுழன்று அவர்கள் உம்மை பார்த்து கொண்டிருப்பதை நீர் காண்பீர். ஆனால் அந்த பயம் நீங்கிவிட்டாலோ செல்வப் பொருட்கள் மீது பேராசை கொண்டவர்களாய் கூரிய நாவு கொண்டு உங்களை கடிந்து பேசுவார்கள். இத்தகையோர் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஆகவே அவர்களுடைய செயல்களையும் அல்லாஹ் பாழாக்கி விட்டான். இது அல்லாஹ்வுக்கு மிகவும் எளிதானதே ஆகும். அந்த படைகள் இன்னும் போகவில்லை என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். அப்படைகள் வருமானால் அவர்கள் ஓடிச் சென்று அறியாதவர்களிடம் உங்களை பற்றியுள்ள செய்திகளை விசாரித்துக் கொண்டிருப்பார்கள். ஆயினும் அவர்கள் உங்களுடன் இருந்திருந்தாலும் ஒரு சிறிதே அன்றி போரிட மாட்டார்கள். அல்லாவின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஆதரவு வைத்து அல்லாவை அதிகம் நினைவு கூர்வோருக்கு நிச்சயமாக அல்லாவின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கின்றது. மேலும் நம்பிக்கை கொண்டவர்கள் எதிரிகளின் கூட்டுப்படைகளை கண்டபோது, இதுதான் அல்லாவும் அவனுடைய தூதரும் எங்களுக்கு வாக்களித்தது, அல்லாவும் அவனுடைய தூதரும் உண்மையையே உரைத்தார்கள் என்று கூறினார்கள். இன்னும் அது அவர்களுடைய நம்பிக்கையையும் அமைதியையும் அதிகப்படுத்தாமல் இல்லை.
நம்பிக்கை கொண்டவர்களில் நின்றுமுள்ள மனிதர்கள் அல்லாவிடம் அவர்கள் செய்துள்ள வாக்குறுதியில் உண்மையாக நடந்து கொண்டார்கள். அவர்களில் சிலர் தம் லட்சியத்தையும் அடைந்தார்கள். வேறு சிலர் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் வாக்குறுதியிலிருந்து சிறிதும் மாறுபடவில்லை. உண்மையாளர்களுக்கு அவர்களின் உண்மைக்குரிய கூலியை அல்லாஹ் திடமாக அளிப்பான். அவன் நாடினால் நயவஞ்சகர்களை வேதனை செய்வான் அல்லது அவர்களை மன்னிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க இரக்கமுடையவன். நிராகரிப்பவர்களை தங்களுடைய கோபத்தில் மூழ்கி கிடக்குமாறே அல்லாஹ் அவர்களை திருப்பிவிட்டான். அவர்கள் ஒரு நன்மையையும் அடையவில்லை. மேலும் போரில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். மேலும் அல்லாஹ் பேராற்றலுடையவன், மிகைத்தவன். அல்ஹம்துலில்லாஹ்.